அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது பசித்து புசித்தால் நோயற்று போகும். இன்று இயற்கை மருத்துவ தினம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நோயில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பம். அதே நேரம் தாறுமாறாக மாறி கிடக்கும் இன்றைய வாழ்க்கை முறையாலும் துரித உணவு கலாச்சாரத்தினாலும் நோயில்லாத வாழ்வு என்பது பலருக்கும் சவாலாகவே இருக்கிறது. இப்படியான சூழலுக்கு மத்தியில் இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்வதன் மூலம் இயற்கை மருத்துவத்தின் மூலமும் நம் ஆரோக்கிய வாழ்வுக்கு அடித்தளமிடலாம் என்கிறார் மருத்துவ அலுவலர் சுஜின் ஹெர்பர்ட். இன்று இயற்கை மருத்துவ தினம். இந்த நாளில் இயற்கை மருத்துவத்தின் மகத்துவம் குறித்து குமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அரசு தலைமை மருத்துவமனையின் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ உதவி மருத்துவ அலுவலர் சுஜின் ஹெர்பர்ட் கூறியதாவது: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடம் தொண்ணூறு நாட்கள் இயற்கை மருத்துவ சிகிச்சை பெற்ற மகாத்மா காந்தி நவம்பர் பதினெட்டாம் தேதி ஒரு இயற்கை மருத்துவ நிறுவனத்தை தொடங்கி வைத்து, நான் இனி நூத்தி இருபது வயது வரை உயிர் வாழலாம், இயற்கை மருத்துவம் என் உடல்நிலையை மாற்றியது என சூளுரைத்தார். மகாத்மாவின் இந்த மாற்றத்திற்கு காரணம் தொண்ணூறு நாட்கள் அவர் கடைபிடித்த இயற்கை மருத்துவ ஒழுக்க நெறிகள்தான். இயற்கை மருத்துவத்தின் ஐந்து ஒழுக்க நெறிகளான இரண்டு முதல் மூன்று லிட்டர் நீர் அருந்துதல், இரண்டு முறை உணவு உண்ணுதல், ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி மற்றும் யோகா பயிற்சிகள், வாரம் ஒரு நாள் உண்ணா நோன்பு, தினம் இருமுறை தியானம் அல்லது இறை வழிபாடு ஆகியவை ஒரு மனிதனின் உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்தி ஆரோக்கிய உடல் மற்றும் தெளிந்த சிந்தனையை அளிக்கிறது. மனிதனின் உடல் ஆரோக்கியத்திற்கு இணையான மன வலிமையும் அவசியம். தினமும் இருமுறை தியான பயிற்சிகள் அல்லது இறை வேண்டல் செய்வதன் மூலம் மனம் மற்றும் ஆன்மா தெளிவடையும். வெறுப்பு, பகைமை, கோபம், படபடப்பு மறையும். ஹார்மோன்கள் சீரடையும். இதயம், நுரையீரல் போன்ற உள் உறுப்புகள் நிதானமாக வேலை செய்யும். மொத்தத்தில் உடலும் மனமும் தெளிவடைந்து சீராக நோயின்றி அமையும். மேற்கூறிய ஐந்து இயற்கை மருத்துவ முறைகளை சரியாக கடைபிடிப்பதன் மூலம் நோயில்லா சமுதாயம் படைக்க முடியும் என்றார் சுஜின் ஹெர்பர்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.